ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ராம் ஜென்மபூமி முடிஞ்சிருச்சு, மற்றபடி காசி மதுரா இந்த ரெண்டுலையும், காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துல அங்க உள்ள மசூதி, மதுரா கிருஷ்ணன் ஜென்மபூமின்னு கருதப்படுற அந்த இடத்துல உள்ள மசூதி, இந்த ரெண்டையும் பத்தி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல வந்து அந்த மசூதிகள்லாம் இருக்கக்கூடாது, அங்க இந்த கோயில் இந்து கோயில்கள் தான், மாபெரும் இந்து கோயில்கள் தான் எழுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருக்கு. நாங்க இதுல ஆர்எஸ்எஸ் தலையிட மாட்டோம், ஆனா ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இதுக்காக வேண்டி போராட்டம் நடத்துற அவங்க தனிப்பட்ட முறையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து மிஸ்சிவஸ். ஏன்னா ஆர்எஸ்எஸ் நடத்தும்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு உள்ள சட்டப்படி, பிஎன்எஸ் சட்டப்படி அவர் குற்றவாளியாக கருதப்படுவார். He will be an accused. அதனால ஆர்எஸ்எஸ் மற்றபடி அவங்க செய்யலாம், அவங்க விருப்பம் அப்படின்னு சொன்னா அவங்களை தூண்டி விடுறதானே இது. இப்ப ஏற்கனவே வந்து பார்லிமெண்ட்ல சட்டமே போட்டாங்க. இதுல ராம் ஜென்மபூமி வந்து இத்தனை வருஷமா வந்து ஒரு தகராறு பிடிச்ச இடமா இருக்கிறதுனால அது கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பு வாங்கிட்டோம். ஆனா மத்த எல்லாமே வழிபாட்டு தலங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல யார் யார் வழிபாட்டு தலங்களா இருந்ததோ அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமே போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்க ராம் ஜென்மபூமிக்கு வரோம், மற்றதெல்லாம் நடத்த மாட்டோம், கிளர்ச்சி நடத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து எப்படின்னா கிளர்ச்சி நடத்துறோம் நடத்தணும், நாங்க ஆர்எஸ்எஸ் பேர்ல நடத்த மாட்டோம், தனிப்பட்ட முறையில இப்ப அவங்க போனாங்கன்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தத்துல இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். உலகத்துல எங்க பார்த்தாலுமே எங்க பார்த்தாலுமே என்ன நடந்திருக்குன்னா, ஏதாவது ஒரு மதம் அரசின் ஆதரவு பெற்றதாக ஆகிவிட்டால் உடனடியா அந்த மதம் பண்ற முதல் காரியம் மற்ற மதங்களை எல்லாம் வந்து ஒழிச்சுக்கிட்டு அவங்க வழிபாட்டு தலங்களை பறி. இங்க மட்டும் இல்ல, ரோம்ல வந்து பேந்திக் ரிலிஜன் தான் முதல்ல இருந்தது, இயற்கை வழிபட்டவர்களுடைய ஆலயங்கள் தான் இருந்தது. கிறிஸ்தவ மதம் அரசின் அங்கீகாரம் பெற்ற உடனே அந்த ஆலயங்கள் அத்தனையும் சர்ச்சுகளாக மாற்றப்பட்டன. இது வரலாற்று உண்மை. ஆப்பிரிக்காவிலையும் அது மாதிரி பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அது இவங்க சர்ச்சுகள்ல இருந்து போன உடனே, இது பிரச்சாரத்துக்கு போன உடனே அவைகளெல்லாம் மாற்றினார்கள். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து இவங்க முஸ்லிம்கள் இங்க படையெடுத்து வந்தபோது இந்துக்களுக்கு சொந்தமான கோயில்களை வந்து மாத்தினாங்க. இப்ப இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போனோம்னா, இப்ப இது திருப்பதியில வந்து ஏழுமலை ஏழுமலையான் கோயில் இருக்கு, வெங்கடாஜலபதியுடைய கோயில் இருக்கு. அது வந்து வைணவத்தலமா சைவத்தலமானு ஒரு பெரிய போராட்டமே நடந்தது. கடைசியில் கிருஷ்ணதேவராயர் வந்து உட்கார்ந்தார் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு. அப்போ ராமானுஜர் வந்து இது வைணவத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டார். அவருடைய வாத திறமைக்கு முன்னாடி சைவ சமயத்தை சேர்ந்தவங்க நிக்க முடியல. அதனால அது வந்து ஆஹ் ஒரு வைணவத்தலம்னு சொல்லி சொல்லப்பட்டது.